Welcome to ANNAMAR I A S Academy. T N U S R B எஸ்ஐக்கான seventh free டெஸ்ட்டுக்கு எல்லோரும் நல்லா படிச்சிருப்பீங்க நம்புகிறேன். நல்லா படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றியோ தோல்வியோ தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலாம். இப்போ வெற்றியை மட்டுமே இலக்காக வச்சு மனசில் வச்சு படிங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. முழுமையாக சிலபஸை கவர் பண்ணி படிங்க. கன்ஃபார்மாக பாஸ் ஆயிடலாம். வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன வித்தியாசம்தான். தொடர்ந்த பயிற்சியே வெற்றியை தரும். சிறிய தடுமாற்றமும் நமக்கு தோல்வியை தழுவும். அதனால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் தொடர்ந்து பயிற்சி எடுங்க. இப்போ ரீசெண்டாக எஸ்ஐ வேக்கன்சி பற்றிய ஒரு சில நியூஸ் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரம் ப்ளஸ் வேக்கன்சி வரும்னு. இது கன்ஃபார்ம் வேக்கன்சியான்னு கேட்டால் சொல்ல முடியாது. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகி வரும், அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம்னு இருந்துடாதீங்க. தொடர்ந்த முயற்சியே உங்களை காவலர் பணியில் அமர்த்தும். காவல் பணி அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பை வாங்கி தரும். அதனால் வருங்கால காவலர்கள் அனைவருக்கும் எங்களது அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றாக தேர்வு எழுதுங்க. All the best.